தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் பதினேழு தீர்மானங்கள் நிறைவேற்றம். இருமொழி கொள்கையில் உறுதி. பரந்தூரில் புதிய விமான நிலையம் அமைக்கக்கூடாது. சமூக நீதியை நிலைநிறுத்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வு நடத்த வேண்டும். டாஸ்மாக்கின் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு விவகாரத்தில் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். மீனவர் போராட்டத்திற்கு ஆதரவு மற்றும் அவர்களின் பிரச்னைகளுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும். நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தேவையில்லை. மாநில அரசுகளுக்கு அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம். சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு காரணமான கையாலாகாத திமுக அரசுக்கு கண்டனம். பாலியல் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க சிறப்பு விரைவு நீதிமன்றங்கள் தேவை. இலங்கை தமிழர் பிரச்னைக்கு பொது வாக்கெடுப்பு நடத்த தீர்மானம். தேர்தல் கூட்டணி நிலைப்பாடு, தலைவருக்கே முழு அதிகாரம். புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும். கட்சிக்காக உழைத்து மறைந்த கழக தொண்டர்களுக்கு இரங்கல். சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு காரணமான திமுக அரசுக்கு கண்டனம். மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். பன்னாட்டு அரங்குக்கு தந்தை பெரியாரின் பெயர் சூட்ட வேண்டும். கழகத்தின் ஐம்பெரும் தலைவர்களின் கொள்கையை எப்போதும் கடைபிடிக்க வேண்டும்.